Hey all, welcome to Riya Talks. பாவை நோன்போட சிறப்புகளை பற்றியும் அது எப்படி வந்துச்சுங்கிறத பற்றி தான் இன்றைக்கி நாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். மார்கழி மாதம் அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப ஒரு அழகான மாதம். தேவர்களுக்கு அதிகாலை பொழுது அப்படிங்கிறது, அதாவது வருஷத்துக்கு ஒரு வருஷம் அப்படிங்கிறபோது அதில் ஃபஸ்ட்டு ஒரு ஆறு மாதம் இரவு பொழுதாகவும் அடுத்த ஆறு மாதம் பகல் பொழுதாகவும் அமையுது இல்லையா? இந்த பகல் மற்றும் இரவு பொழுதுகளுக்கு அதிகாலை வேலைன்னு ஒன்று இருக்கணும் இல்லையா? அந்த பிரம்ம முகூர்த்தம் அதுதான் தேவர்களுக்கு இந்த மார்கழி மாதம். அதாவது நம்முடைய ஆறு மாதம் அவங்களுக்கு வந்து அரை நாள், இன்னொரு ஆறு மாதம் இன்னொரு அரை நாள், ஒரு வருடம் அவங்களுக்கு ஒரு நாளாகவும், அந்த ஒரு வருடத்தில் ரெண்டு ஆறு மாதங்களுக்குள்ள வர நடுவில் பகலுக்கும் இரவுக்கும் இடைப்பட்ட வேளையில் வர முகூர்த்தம், அதாவது பிரம்ம முகூர்த்தம் தான் இந்த மார்கழி மாதம். மார்கழி மாதம் அப்படின்னு சொன்னாலே காலையிலேயே எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டு அந்த குளிரில் அந்த பனிக்காற்றில் வந்து நம்ம நடந்து போகிறது, வெளியே போனீங்கன்னா நிறைய கோலங்கள், அப்புறம் கோயிலில் பிரசாதங்கள், பாசுரங்கள் பாடுறதுன்னு சொல்லிட்டு நிறைய விஷயத்த பார்ப்போம். சின்ன வயசு மார்கழி மாதங்கிறது எல்லாருக்குமே ரொம்ப ஒரு அழகான நாட்களாக இருக்கும் இல்லையா? பெண்களுக்கு இதோட பாவை நோன்பும் சேர்ந்தேல இருக்கும். பாவை நோன்பு அப்படிங்கிறது உண்மையிலே கல்யாணம் ஆகாத பெண்களுக்கானது. தனக்கு ஏற்றாற் போல வாழ்க்கை துணை அடைய, தனது மனதிற்கு ஏற்றாற் போல ஒரு வாழ்க்கை அமையவும் கண்ணனை வேண்டி பெண்கள் வந்து மேற்கொள்வது தான் இந்த பாவை நோன்பு. பக்தியின் மிகுதியால் தன்னையும் ஆயர்பாடியில் பிறந்த ஒரு பெண்ணாக பாவித்து தான் மிகவும் நேசித்த கடவுளான கண்ணனையே தன்னுடைய கணவனாக அடைய வேண்டி பாவை நோன்பு மேற்கொண்டு ஆண்டாள் பாடிய பாடல்களே திருப்பாவை. பன்னிரெண்டு ஆழ்வார்களில் ஆண்டாள் மட்டுமே பெண் அப்படிங்கிறதுனால மற்ற ஆழ்வார்களுக்கு இல்லாத சிறப்பாக கண்ணன் மீது கொண்ட பக்தியை அவங்க காதலாக வழங்க முடிந்தது. யார் இந்த ஆண்டாள், இவங்க யாரை ஆண்டாள், இதை தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸ்ரீவில்லிபுத்தூரில் பெருமானுக்கு மாலை தொடுக்க வேண்டி தான் வளர்த்து வந்த மலர் தோட்டத்தில் பெரியாழ்வார் பூ பறிக்க போகிறாரு. துளசி செடிக்கின் கீழே கிடைத்த குழந்தை தான் இந்த ஆண்டாள். பெரியாழ்வார் அந்த குழந்தையை எடுத்து கோதை அப்படின்னு பேர் எடுத்து வளர்க்குறாங்க. குழந்தை பருவத்தில் தந்தையிடம் கண்ணனுடைய கதைகளை கேட்டு கேட்டு வளர்ந்த கோதையோ கண்ணன் மீது அபரிவிதமான அன்பும் காதலும் கொண்டு அவனையே தன்னுடைய கணவனா நெஞ்சில இருக்கிறாங்க. தினந்தோறும் பெரியாழ்வார் பெருமாளுக்கு தொடுக்கும் மாலைகளை யாருக்குமே தெரியாம ரகசியமா சூடி, இந்த மாலை கண்ணனுக்கு அழகாக இருக்குமா, இதை தானும் சூடி அவன் அருகே நின்றால் அவனுக்கு பொருத்தமாக இருக்குமா அப்படின்னு அழகு பார்த்த பின்னாரே ஒவ்வொரு நாளும் மாலையை கடவுளுக்கு கொடுத்து அனுப்புகிறாங்க. ஒரு முறை அதனை பெரியாழ்வார் நேரில் பார்த்து மகளை கோச்சிக்கிறாங்க. மறுநாள் கோதை சூ அவங்க வந்து சூடாத மாலையை கொண்டு போகிறாங்க கோயிலுக்கு. ஆனால் கடவுளும் அந்த வெறும் மாலையை மறுக்கிறாரு. அந்த பெண் சூடிய மாலை தான் எனக்கு ஏற்றது, அதை எடுத்து வாருங்கள் அப்படின்னு பெரியாழ்வாரோட கனவுல தோன்றி கட்டளையிட அதன் முதல் சூடி கொடுத்த சுடற்கொடியும் ஆகிறாள் இந்த கோதை. ஆம், அவள்தான் இந்த கோதை ஆண்டாள். இந்த திருவரங்கனையே அவள் தனது பக்தியால் ஆண்டாள். அவள் அருளி சென்ற திருப்பாவை முப்பதும் வாழும் வாழ்க்கைக்கு ஒரு தனி அர்த்தத்தை ஏற்படுத்துது. அங்கங்கே அழகிய அறிவிலும் அறமும் சார்ந்த நெறிமுறைகளையும் தாங்கியிருக்கிறது இந்த திருப்பாவை. திருப்பாவை பாடல்களை பெண்கள் அதிகாலையில் பாடி பரந்தாமனை வழிபட்டு பாவை நோன்பு மேற்கொண்டு வராங்க இல்லையா? இன்னைக்கு அந்த பாவை நோன்போட சிறப்பு வந்து என்னைக்கு முடியும்? இருபத்தி ஏழாவது நாள், மார்கழி மாதம் இருபத்தி ஏழாவது நாள் தான் அந்த பாவை நோன்பை வந்து அவங்க முடிப்பாங்க. அப்படி முடிச்சுட்டு அவங்க கண்ணன் கிட்ட போயிட்டு தனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத கேட்கறது தான் இந்த பாவை நோன்போட முடிவு. கூடரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை என்ற அப்படின்னு தொடங்குற ஒரு பாடல் இருக்குது. சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு அழைக்கப்படுற ஆண்டாள் அருளிய திருப்பாவையின் இருபத்தி ஏழாவது பாசுரம் அந்த கூடரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படிங்கிற பாசுரம். மார்கழி மாதம் முழுதும் திருப்பாவை பாடி ஒவ்வொரு தோழியராக அழைத்து அவங்க வந்து அந்த கண்ணனை போய் பார்க்கும்போது அவங்க கிட்ட அந்த இருபத்தி ஏழாவது பாசுரத்தை பாடும்போது அந்த கண்ணன் வந்து கேட்குறாரு, ஆண்டாள் நீ கேட்டபடி உனக்கு நோன்புக்கு பறை, மேற்கட்டி கொடி, விளக்குகள், பந்தம் எல்லாமே நான் தரேன், அத்தனை தானா, இன்னும் ஏதாவது இருக்குதா அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு கிருஷ்ணா, இது என் நோன் என் இது என்ன நோன்பு, சீதனங்களுடன் அனுப்பிவிடலாம் அப்படின்னு நினைக்கிறியா? ஆஹா, இதுதான் உன்னோட விளையாட்டா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அப்படி சொன்னனா வேற எதுவும் இருக்குதான்னு தானே கேட்டேன் அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறாரு. அதுதானே பார்த்தேன், நீ அடி பணியாத வரையும் உன் கருணை கொண்டு வென்று விடுவாய் இல்லையா, நாங்களோ உங்களோட அடியார்கள். சரி அதெல்லாம் இருக்கட்டும், உனக்கு வேண்டியதை சொல்ல ஆண்டாள் அப்படின்னு கிருஷ்ண பகவான் வந்து ஆண்டாளை கேட்குறாங்க. என்னைக்கு இந்த இருபத்தி ஏழாவது பாசுரம் வந்து நடக்கிற அன்னைக்கு, உன்னை பாடி பணிந்து உள்ளம் குளிர்ந்திருக்கின்ற எங்களுக்கு சூடகம், தோள்வளை, தோடு, கர்ணப்பூ பாடகம், பாத கடகம் அப்படிங்கிற நகையெல்லாம் நீயும் நப்பினியும் அணிவித்து விட போகிறீர்கள். செஞ்சு விட்டா போயிருச்சு, அதுக்கு என்ன அப்படின்னு கிருஷ்ணர் சொல்கிறாரு. இரு இரு கிருஷ்ணா, அதன் பின்னே நீங்கள் வைக்கும் விருந்திலே முழங்கையிலே நெய் வழியும்படியாக நாங்கள் வயிறு நிரம்ப பசியாறி விரதம் நிறைவு செய்து கொள்வோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான பாசுரம், கூடரை வெல்லும் சீர் கோவிந்தா உந்தனை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாம் அணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்த குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏற்றமிகு கோவிந்தனே, எத்தனை சந்தர்ப்பங்கள் தந்தும் உன்னோடு இணையாமல் எதிர்த்தே நிற்கும் பகைவர்களை நீ வென்று நிற்பவன். உன்னுடைய பெருமைகளை பாடியதுனால நாங்கள் பயனை பெற்று உன் உன்னிடம் பெறும் வெகுமதிகளால் நாட்டில் உள்ள மக்கள் எல்லாருமே எங்களை வந்து போற்றுவாங்க. மார்கழி விரதம் நிறைவு பெற்று நாங்கள் அணிய கைவளைகள், தோல் நகை, காது தோடுகள், செவிப்பூக்கள், கால் சிலம்புகள், புத்தாடை ஆகியவற்றை எங்களுக்கு அருள்வாய். மார்கழியோட நோன்புனை நிறைவு செய்யும் வகையில் பாலில் வெந்த சோற்றில் அது மூடும் அளவுக்கு நெய்யிட்டு கூட்டமாக உன்னோடு அமர்ந்து கைகளில் நெய் வழிய பால் சோறு உண்போம். அத்தகைய மகிழ்ச்சியை எங்களுக்கு வழங்கி எங்களை காப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு கேடுவாங்க. அதாவது அக்கார வடிசல் அப்படின்னு ஒரு திருச்சியில் ஃபேமஸான ஒரு டிஷ் இருக்கும். அதுதான் வந்து அவங்க செஞ்சு அவருக்கு படைக்கிறதா சொல்லுவாங்க. இப்படி தான் வந்து இந்த மார்கழி மாதம் ஃபுல்லாக விரதம் இருந்து இந்த பாவை நோன்பை வந்து திருமணமாகாத பெண்கள் வந்து ஆண்டாளுக்காக விரதம் இருந்து முடிச்சு வைப்பாங்க. Thanks for வாட்சிங் Riya Talks. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.